சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பஞ்ச குரோச தலங்கள் பற்றி. சிவபெருமானோட தலங்கள்ல காசிக்கு சமமானதா வகைப்படுத்தப்பட்ட தலங்கள் பஞ்ச குரோச தலங்கள்னு சொல்லப்படுது. குரோச அப்படின்றதுக்கு காசிக்கு நிகரானன்னு பொருள். காசிக்கு போயிட்டு வர வசதி இல்லாத மக்களுக்காக உருவானதுதான் இந்த பஞ்ச குரோச தலங்கள். தேவர்களுக்காக தோன்றின அமுத குடத்தை மானுடர்களும் பயன்பெறணும்னு அம்பெய்தி உடைச்சாரு ஈசன். அந்த அமுதம் நிறைய இடங்கள்ல ஐந்து குரோசம் வரைக்கும் பரவி ஐந்து தலங்களை உண்டாக்குனதுனால அவை பஞ்ச குரோச தலங்கள்னு சொல்லப்படுது. ஒரு குரோசம்ன்றது இரண்டரை நாளிகையில கடந்து செல்லக்கூடிய தூரம். காசிலையும் கும்பகோணத்திலையும் பஞ்ச குரோச தலங்கள் இருக்கு. அந்த வகையில திருநெல்வேலி, தென்காசி மாவட்டங்கள்ல இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலேயே காசிக்கு நிகரான இந்த பஞ்ச குரோச தலங்கள் அமைஞ்சிருக்கு. அதை பத்தி பார்ப்போம். முதலாவதா சிவசைலம் ஸ்ரீ பரமகல்யாணி அம்பாள் உடனுரை ஸ்ரீ சிவசைலநாதர் திருக்கோவில். இரண்டாவதா ஆழ்வார்குறிச்சி ஸ்ரீ சிவகாம சுந்தரி உடனுரை ஸ்ரீ வன்னியப்பர் திருக்கோவில். மூன்றாவதா ஸ்ரீ நித்திய கல்யாணி அம்பாள் உடனுரை ஸ்ரீ வில்வ வனநாதர் திருக்கோவில். நான்காவதா திருப்புடைமருதூர் ஸ்ரீ கோமதி அம்பாள் உடனுரை ஸ்ரீ நாறும்பூநாதர் திருக்கோவில். ஐந்தாவதா பாபநாசம் ஸ்ரீ உலகாம்பிகை உடனுரை ஸ்ரீ பாபநாசநாதர் திருக்கோவில். இந்த பஞ்ச குரோச தலங்கள்ல சிவசைலநாதர் பற்றியும் வன்னியப்பர் கோவில் பற்றியும் நாறும்பூநாதர் திருக்கோவில் பற்றியும் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். பார்க்காதவங்க எண்டு ஸ்கிரீன்ல பின் பண்ணியிருக்க, நேர இருந்து அதையும் பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.